நீங்கள் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ந்து வாழ வழிவகுத்தது எது?
என்னுடைய பிராமண வாழ்க்கையை பொறுத்த மட்டும் இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக இருக்கிறதுக்கு முழுக்க ரீசன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து முரளி, அடுத்தது வந்து பராமரிப்பு. என்னட்டு சொன்னால் சின்ன வயசுலேயே 10 வயசுலேயே பாபாட்ட வந்துட்டோம். பாபாட்ட வந்த பிறகு ஒரு வயசில் 10 வயசுலேருந்து 12, 13 வயசில் ஒரு பராமரிப்பு தேவைப்படும். 13லேருந்து 15 வயசில் ஒரு பராமரிப்பு தேவைப்படும். 15 வயசுலேருந்து 18, 20 வயசில் ஒரு பராமரிப்பு தேவைப்படும். அப்போ ஒவ்வொரு கட்டத்துலையும் வந்து ஒவ்வொரு பராமரிப்பு வேறுபட்டது தேவைப்படுறது. இப்போ வரைக்கும் இளைஞர்கள் பிழைச்சி போகிறதுக்கு காரணம் வந்து அவங்களுக்கு தேவையான பராமரிப்பு வந்து கிடைக்கல. ஆனால் இந்த வாழ்க்கையில் எனக்கு அந்த பராமரிப்பு பூரணமாக கிடைச்சனால, ஒன்று முரளி மூலமாக, இன்னொன்று கருவி ஆசிரியர் மூலமாக இந்த பராமரிப்பு முழுமையாக கிடைச்சனால இந்த வரைக்கும் இந்த பிராமண வாழ்க்கையில் முழுமையாக என்னை அர்ப்பணித்து சேவை ஆற்றக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ முரளி என்று வரக்குள்ள வந்து இந்த முரளி தான் ஆரம்பத்தில் பராமரிப்பை கொடுக்குது. பாபா வந்து இந்த முரளி மூலமாக பராமரிப்பை கொடுக்குறாரு. ஆனால் ஒரு கட்டத்தில் எங்களுக்கு பௌதீக ரீதியாக பராமரிப்பு தேவைப்படுது. அதனால தான் ஆரம்ப காலம் தொடக்கம் பிரம்ம பாபா, மம்மா, தாதிமார்கள் மூலமாக பாபா பராமரிப்பு கொடுத்தவர். பிறகு கருவி ஆசிரியர்கள் மூலமாக எங்களுக்கு பராமரிப்பு தேவைப்படுது. அவங்க மூலமாக பாபா எங்களுக்கு பராமரிப்பை கொடுக்குறாரு. இப்போ எப்போ நாங்கள் முழுமையாக எங்களுடைய கருவி ஆசிரியரை முழுமையாக நம்புகிறோமோ, நேர்மையாக எங்களோட மனதில் இருக்கிற விஷயங்களை நாங்கள் சொல்ல ஆரம்பிக்கிறோமோ, அப்போதான் இந்த பராமரிப்புன்ற முழு பலனை பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட அடுத்த கட்ட பிராமண வாழ்க்கையை முழுமையாக சுவைக்கிறதுக்கு இந்த பராமரிப்பு முக்கிய காரணமாக இருக்குது. முரளியாக இருக்கட்டும், அமிர்த வேலையாக இருக்கட்டும், எங்களோட பாபாவோட அனைத்து கோட்பாடுகளும் நாங்கள் ரசிக்கக்கூடியதா இல்லை அடுத்தடுத்த உற்சாகத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கிறதுக்கு இந்த பராமரிப்புன்ற முழு பலனை நாங்கள் அனுபவிக்கணும். இப்போ இந்த பராமரிப்பு தான் எனக்கு இப்போ வரைக்கும் இந்த பிராமண வாழ்க்கையை தொடர்ச்சியாக கொண்டு போகிறதுக்கு காரணமாக இருக்குது.
உங்களுடைய சொந்த வாழ்க்கை அல்லது சேவையில் பாபாவின் துணையை நீங்கள் அனுபவம் செய்ததை பற்றி கூறுங்கள்.
என்னுடைய சொந்த வாழ்க்கைன்னு வரக்குள்ள முழுமையாக பாபாட வாழ்க்கை தான். அதாவது வந்து சிறு வயதிலேயே பாபாட்ட வந்தனால முரளி, பாடசாலை, கிளாஸஸ், இப்படித்தான் என்னுடைய வாழ்க்கை வந்து போய்கொண்டிருந்தது. ஒன்று சென்டர், இல்லாட்டில் வீடு, இல்லாட்டிக்கு ஸ்கூல், இப்படி போய்கொண்டிருக்கக்குள்ள ஒரு கட்டத்தில் இப்போ 10 வயசுண்டா 15 வயசு 18 வயசு என்று வரக்குள்ள ஸ்டடீஸை கம்ப்ளீட் பண்ணணுன்ற ப்ரெஷர் வந்து அதிகமாக இருந்தது. ஏன்னு சொன்னால் என்னால் பாபாவுக்கு சேவை மட்டும்தான் நடக்கணும், எந்த ஒரு கட்டத்துலையும் என்னால் பாபாவுக்கு அவச்சேவை நடந்துடக்கூடாது. ஏன்னு சொன்னால் நாங்கள் இருந்த இடத்தை பொறுத்த மட்டும், என்னுடைய சூழலை பொறுத்த மட்டும், என்னை சுற்றி இருந்த எல்லாருக்குமே நாங்கள் இந்த ஆன்மீகத்தில் இருக்கோம், இந்த தியான பாடநெறியை கற்றுக்கொண்டிருக்கோம் என்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். அப்போ எல்லார எதிர்பார்ப்பும் என்னட்ட வந்து அதிகமாக தான் இருந்தது. அதாவது ஸ்கூலில் டீச்சர்ஸை பொறுத்த மட்டும், டியூஷன் கிளாஸில், அதே நேரம் ரிலேட்டிவ்ஸில், அப்போ அவங்களோட ஸ்டடீஸ் வந்து அவங்க ரொம்ப எதிர்பார்ப்பு வச்சுருந்தாங்க. இவங்க நல்ல ரிசல்ட்ஸ் எடுப்பாங்க, ஸ்டடீஸை நல்லா கம்ப்ளீட் பண்ணுவாங்கன்னு சொல்லி. அப்போ அந்த ஒரு ப்ரெஷர் வந்து இருந்தது, பாபாக்கு என்னால் சேவை நடக்கணும், ஒரு கட்டத்துலையும் அவ சேவை நடந்துடக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ அந்த ப்ரெஷரில் வந்து நாங்கள் சென்டருக்கு போவோம். பிறகு வந்து கிளாஸஸ் ஸ்கூலுண்டு வரக்குள்ள ஒரு டைமில் கிளாஸ் ஸ்கூலை தவிர லைஃப்பில் எதுவுமே இல்லாத மாதிரி பாபா வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் போயிட்டாரோ என்ற ஒரு ஃபீலிங் வந்து அதிகமாக இருந்தது. அப்போ அந்த நேரத்தில் ஒரு பயம் ஒன்று இருந்தது, பாபாக்கு அவச்சேவை நடந்துருமோ, ஸ்டடீஸில் நான் கேர்லெஸ்ஸாக இருந்துருவேனோ, இல்லை ஒரு கட்டம் பாபா வந்து டிஸ்டன்ஸாக போயிடுவாரோன்னு சொல்லி. என்னென்னு சொன்னால் படிப்பு அண்டு வரக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் ஆனதுனால பாபா டிஸ்டன்ஸில் போயிட்டாரோன்ற ஒரு கவலை வந்து அதிகமாக இருந்தது. அப்போ ஒரு கட்டத்தில் என்ன நடந்ததுன்னு சொன்னால், இது ஒரு நல்ல ஒரு அனுபவம். இப்போ இந்த லைஃப் வந்து முழுமையாக பாபாட்ட அர்ப்பணமாகறதுக்கு இதான் வந்து அத்திவாரமாக இருந்தது. என்னன்னு சொன்னால், ஒரு நைட் ரொம்ப ப்ரெஷர், அதாவது ஸ்டடீஸ், வெளியில் என்ன சொல்லுவாங்க, ரிலேட்டிவ்ஸ் என்ன சொல்லுவாங்க, மாஸ்டர்ஸ் என்ன சொல்லுவாங்க என்று சொல்லி ரொம்ப ப்ரெஷரில் இருந்த டைமில் பாபாவோட ஒரு அனுபவம் ஏற்பட்டது. அவ்யக்த் பாப்தாதாட அந்த பராமரிப்பு, அந்த பாலனை, அந்த வாய்ஸ் வந்து அந்த நைட் தூங்கக்குள்ள ரொம்ப அனுபவமா பாபா வந்து ரொம்ப கிட்டத்துல இருக்காரு, ரொம்ப அருகாமையில் இருக்காரு, அவர் என்னோட தான் இருக்காரு அந்த ஃபீலிங் அது வார்த்தைகளால சொல்ல முடியாது. ஆனா அந்த டைம்ல வந்து ஒரு சூட்சும வதனத்துல அவ்யக்த் பாப்தாதா என்னோட இருந்தாருண்டா, எனக்கும் அவருக்கும் ஆனா அந்த நெருக்கம், அவரும் நானும் மட்டும்தான், அந்த ஃபீலிங் முழுமையா இருந்தது. அதுல வந்து பாபா என்ன சொல்றாரு, என்ன கதைக்கிறார் ஒன்றுமே எனக்கு தெரியல. ஆனா அந்த உணர்வுகள் மட்டும் எனக்கு அதிகமா இருந்தது, அந்த ஃபீலிங்ஸ். அப்ப அந்த டைம்ல வந்து ஒரே ஒரு விஷயம் வந்து எனக்கு தெளிவானது, என்னால சேவை மட்டும்தான் நடக்கும், ஒரு நாளுமே என்னால் அவச்சேவை பாபாக்கு வராது. அப்ப அது வந்து பாபா எனக்கு அந்த டைம்ல வந்து தெளிவுபடுத்தினாரு. அதோட தான் எனக்கு வெளியில வந்து பட்டம், பதவி, இந்த விஷயங்கள் வந்து பாபாவுக்கு ஒரு சேவையா தான் இருக்கணும், அது வந்து எனக்கு பாரமா இருக்குதுன்னு சொன்னா அது எனக்கு தேவையில்லை என்றது வந்து தெளிவானது. ஆனா ஒரு கட்டத்துல ஸ்டடீஸ் எல்லாம் ஈஸியா கம்ப்ளீட் பண்ணிட்டு பாபாவுக்கு முழுமையா அர்ப்பணமாகறதுக்கு இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு ஒரு அடித்தளமா இருந்தது. இது நான் வாழ்க்கையில மறக்க முடியாத அனுபவம் இப்ப வரைக்கும். சேவையை பொறுத்த மட்டும் ஒரு கட்டத்துல வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், இப்ப சிவராத்திரி என்று சொல்லக்குள்ள தந்தையின் பிறந்த நாளை கொண்டாடுறதுக்கு ரொம்ப அளவுல பெரிய அளவுல சேவை செய்வோம். அப்போ ஒரு டைம் வந்து என்னட்ட வந்து ஒரு பெரிய ஒரு பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டது இந்த சிவராத்திரி ப்ரோக்ராமை முன்னிட்டு. அதாவது எங்களோட ஊர், எங்களோட பிரதேசத்துல வந்து பெரிய மாநகரம், அதுல வந்து 10 நாள் ரதபவனி செய்யறதுக்காக வேண்டி எங்கள்கிட்ட வந்து பொறுப்பு வந்து ஒப்படைக்கப்பட்டது. இப்போ அந்த 10 நாட்கள்ல வந்து கிட்டத்தட்ட 1000 கோயில்களுக்கு மேல நாங்க சென்று அங்க சொற்பொழிவாற்றி அங்க மக்களுக்கு இந்த அறிமுகத்தை கொடுக்கிறது. அப்ப 10 நாள் ஊர்வலத்துல வந்து 9 நாள் மிக சிறப்பா முடிஞ்சிச்சு. ஆனா அந்த 10வது நாள் ஒரு சின்ன ஒரு புரிந்துணர்வு இன்மையால ஒரு தடை, அதாவது சேவைக்கு ஒரு தடை மாதிரி ஒரு விஷயம் வந்தது. என்னன்னு சொன்னா, இந்த 10 நாள் ரதபவனிக்கு பிறகு நாங்க வந்து இந்த இடத்துலதான், அதாவது நாங்க போன இடத்துலதான் சேவையை ஆரம்பிக்கிறதுக்காக வேண்டி ஒரு நிலையத்தை உருவாக்குறதுக்காக வேண்டி நாங்க முயற்சி செஞ்சு கொண்டிருக்கோம். அப்ப அந்த இடத்துல வந்து நாங்க போன டைம் வந்து நாங்க ஏற்கனவே சொன்ன டைமை விட முந்தி போயிட்டோம். அப்ப பக்தர்கள் வந்து அவங்களுக்கு என்ன டைம் சொல்லப்பட்டதோ அதுக்காண்டி அவங்க ரெடி ஆகி கொண்டிருந்தவங்க, நாங்க முந்தி போனதுனால அவங்களுக்குள்ள ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டு. அப்ப அந்த ஊரோட பெரிய தர்மஹத்தான்னு சொல்லுவாங்க, பெரிய தலைவர், அவர் வந்து ஒரு முரணா, அதாவது எங்களுக்காண்டி ரொம்ப காத்திருந்தவர், எங்களுக்காண்டி எல்லாமே ரெடி பண்ணி கொண்டிருந்தவர். அவர் வந்து ரொம்ப ஆன்மீகத்துல வந்து ரொம்ப ஒரு நல்ல மனப்பாங்குடையார். அவர் மூலமா தான் நாங்கள் சேவை செய்யறதுக்கு நாங்க வந்து யோசிச்சு கொண்டிருந்தது. அப்ப அந்த டைம்ல வந்து இப்படி ஒரு புரிந்துணர்வு, அவர் ஊர் மக்கள் வந்து இப்படி ஏமாந்துட்டாங்க, அதாவது டைமிங் வந்து மிஸ் ஆயிட்டு என்று சொன்ன நினைச்ச உடனே அவருக்கு வந்து இப்ப நாங்க வந்து பிழை செஞ்சிட்டோம் என்ற மாதிரி, அவர் காத்திருந்ததுக்கு பலன் கிடைக்கல என்ற மாதிரி அவர் வந்து ஃபீல் ஆயிட்டார். அது ரொம்ப பெரிய பிரச்சனை இல்லை. ஆனா அந்த டைம்ல வந்து அவரை வச்சுதான் அடுத்த கட்ட சேவையை யோசிச்சு கொண்டிருந்தேன். அப்ப அவருக்குள்ள ஒரு முரண்பாடான ஒரு ஃபீலிங் வரக்குள்ள அடுத்த கட்டம் என்ன செய்யறதுன்ற மாதிரி எனக்குள்ள ஒரு தோட் வந்து உருவானது. அப்ப அந்த நேரத்துல வார்த்தைகளால எதுவுமே சொல்ல முடியாது, வார்த்தைகளால சமாதானப்படுத்த முடியாது. உண்மையிலேயே அவர் நல்ல மனிதர், ஆனா வார்த்தைகளால சமாதானம் சொல்லி அவரை தீர்வுக்கு கொண்டு வராது. அப்ப அந்த நேரத்துல பாபாவோட உதவி வந்து அவ்வளவு நெருக்கமா எனக்கு ஏற்பட்டது. அது சிவ் பாபா, பிரம்ம பாபா, பாப்தாதா சேர்ந்து எனக்கு உதவி செஞ்ச மாதிரி ஃபீலிங். என்னன்னு சொன்னா அந்த டைம்ல ரொம்ப மௌனமாயிட்டு இப்ப எல்லாருமே வந்து கேட்குறாங்களா அடுத்த கட்டம் என்ன செய்யறதுன்னு சொல்லி. இப்ப நான் அவர்கிட்ட போய் நேரடியா மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாம கொஞ்ச நேரம் அவருக்கு பக்கத்திலேயே இருந்தது. அவர் வந்து வேறொரு இடத்துல இருந்தது, நான் அந்த இடத்தை விட்டு விலகல. அந்த இடத்துல இருந்து பாப்தாதாவோட அந்த பராமரிப்பை நான் அனுபவம் செஞ்சது மட்டும்தான். பாபா ஏதாவது செய்யுங்க, தியானம் செஞ்ச நான் பாபாவை நினைச்சேன்னு சொல்ல வரல, பாபா ஏதாவது செய்யுங்கன்ட்டு இதயபூர்வமாக கேட்டேன். நான் என்ன சொன்னா சேவைக்கு இவர் வந்து ரொம்ப முக்கியமான ஆள். அடுத்த கட்டம் விடத்த சேவை தொடங்கினா ரொம்ப மக்களுக்கு வந்து பாமர மக்களுக்கு ரொம்ப உங்களோட செய்தி போய் சேரும், ஏதாவது செய்யுங்கன்ட்டு அவடத்த நினைச்சது மட்டும்தான். பிறகு அடுத்த கட்ட சேவையை நோக்கி அடுத்த கட்டம் அந்த ரத பவனி வந்து அடுத்தடுத்த ஊர்களுக்கு போனது. ஆனால் அவர் வந்து ஃபுல்லாக அன்றைய நாள் முழுவதும் எங்களோடய வந்து அந்த சேவைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாரு. அவர் உடனே மறந்துட்டாரா என்ன நடந்தது என்று சொல்லி தெரியல. ஆனால் சேவையில வந்து மறக்க முடியாத அனுபவம். பாபா ரொம்ப நெருக்கமா எனக்கு உதவி செஞ்சது இந்த ஒரு சூழ்நிலையில.
நிர்மலா தீதியுடனான உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள்.
தீதி நிர்மலா அவங்கள பொறுத்த மட்டும் எனக்கு அவ்வளவா பெரிய அனுபவங்கள், அவ்வளவு நெருக்கமான உறவுகள் எல்லாம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து Srilanka டிடி வந்து எங்களுக்கு பொறுப்பு. வருஷத்துல ஒரு தடவை டிடி வருவாங்க. அப்போ அவங்க எல்லாருக்குமே தெரியும், அவங்கள பார்த்தா ஒரு பயம், அவங்க நேரடியாக எல்லாத்தையுமே சொல்லுவாங்கன்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஒவ்வொரு தரம் வரக்குள்ள டிடியை வந்து பர்சனலாக மீட் பண்ணுவோம். இப்போ ஒரு தரம் நான் நினைக்கிறேன் 18 17 வயசுல அந்த டைம் மதுபன் போக்கில் 18 வயசுல இப்போ அதான் சரண்டர் பண்ணி ஃபர்ஸ்ட் இயர். அப்போ ரொம்ப குஷி, ரொம்ப உற்சாகம், பாபா ரொம்ப நெருக்கமாக இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங். அப்போ அந்த டைமில் மதுபன் போக்கில் அந்த குரூப்பில் வந்து ஒரு யங்கர் சரண்டருண்டா நான் தான். அப்போ எங்களோட இன்ஸ்ட்ருமெண்ட் சொன்னாங்க, நீங்கள் டிடியோட என்னவும் கதைச்சு நீங்கள் டிடிட்ட கேள்வி கேட்கலாம்னு சொல்லி. நாங்கள் ஒரு 5-6 பேர் தான் போய் டிடியை மீட் பண்ணாங்க மதுபனில். அந்த டைமில் எனக்கு வந்து என்ன டவுட்ஸ் இருக்குது, என்ன சந்தேகம் இருக்கோ அதை வந்து உடனே கிளியர் பண்ணணும். அதை யாராக இருந்தாலும் அவங்கள்ட்ட நேரடியாக கேட்கணும். அந்த உணர்வு வந்து எப்பயுமே இருக்குது. ஆனால் டிடி டண்டு வரக்குள்ள ஒரு பயம் ஒன்று இருக்குது. நம்ம சின்னவங்க, நமக்கு டிடி வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களா, அதே நேரம் இந்த ஒரு கேள்வியை கேட்டால் டிடி என்ன சொல்லுவாங்களேன்னு சொல்லி. இப்போ நான் பிறகு வந்து டிடிட்ட கேட்டேன். அது என்ன கேள்வி என்றால், டிடியோட உண்மையான சிறப்பியல் வந்து அவங்களோட சுத்தம். அவங்க மனசுல வந்து எந்த ஒரு கருப்பு சுவடுகளையும் வச்சிருக்க மாட்டாங்களா, அவங்க வந்து கிளீன் அண்ட் கிளியர் ஹார்ட்னு சொல்லுவாங்க. அப்போ டிடிட்ட கேட்டனால், உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த சிறப்பியல்பு இருக்குது, இது நீங்க பாபாட்ட வந்த பிறகு கிரியேட் பண்ணீங்களா, உருவாக்கினீங்களா, இல்லை இயல்பாவே இருந்துச்சான்னு சொல்லி அந்த கேள்வியை கேட்டோன்னா டிடி சிரிச்சாங்க. அப்போ ஃபர்ஸ்ட்டாக வந்து ஆன்சர்ஸ் பண்ணினவங்க. ஆனால் எனக்கு அது அவ்வளவு சாட்டிஸ்ஃபையாக இல்லை. நான் எதிர்பார்த்த பதில் எனக்கு தேவையானது எனக்கு கிடைக்கணும் என்று உள்ளார்த்தமாக நான் யோசிச்சு கொண்டிருந்தேன். அப்போ டிடி ஸ்ட்ரைட்டாகவே கேட்டாங்க, நீங்கள் பதில் கிடைச்சிட்டான்னு சொல்லி. ஆனால் நான் ஒரு ரியாக்ஷனும் கொடுக்கல. அப்போ டிடிக்கு விளங்கிட்டு அப்போ திரும்பி வந்து அவங்க ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண தொடங்கினவங்க. அந்த கேள்விக்கு அது ஒரு சாதாரணமான கேள்வி என்று தான் நான் கேட்டது. ஆனால் கிட்டத்தட்ட 20 நிமிஷம் வந்து அந்த கேள்விக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணவங்க அவங்களோட ஃபேமிலி பேக்ரவுண்டை வச்சு, அதாவது ஒரு ஃபன்னியாக ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே எப்படி நாங்கள் கதைப்போமோ அப்படி வந்து எனக்கு என்னைய பார்த்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. அப்போ எனக்கு அந்த டைமில் இவங்க வந்து ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, இப்போ எந்த வயசு, எந்த அனுபவம் ரெண்டு வரக்குள்ள எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுமான்றது தேவையில்லை. அவங்க அவங்களோட பாட்டில் சொல்லிட்டு பதில சொல்லிட்டு போயிருக்கலாம். ஆனா எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும்ன்றதுக்காக வேண்டி அவங்களோட ஹோல் ஸ்டோரியையும் எனக்கு விளங்கப்படுத்தினவங்க, சொன்னவங்க. இப்போ அந்த டைம்ல நினைச்சேன்னா ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் நாங்கள் எவ்வளவு பெருமதி கொடுக்கணும்னு சொல்லி. இப்போ டிடியில மறக்க முடியாத ஒரு விஷயம் அவங்களோட நடந்ததுன்னு சொன்னா இந்த ஒரு விஷயம்தான்.
நீங்கள் சேவை செய்யும் இடத்தில் சக்தி வாய்ந்த அதிர்வலைகளை உருவாக்குவதற்காக நீங்கள் கடைபிடிப்பது என்ன?
இப்போ நாங்கள் வந்து சென்டரில் இருக்கோம்டா, அந்த சென்டர் சூழல் சில நேரம் சில சென்டர்ஸில் வந்து மாணவர்கள் குழந்தைகள் வந்து நிறைய பேர் வருவாங்க. சில இடங்கள்ல வந்து குழந்தைகள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். பொதுவாக எங்களோட சூழலை பொறுத்த மட்டும் கிராமங்களில் சேவை செய்கிற நேரம் மக்கள் ரொம்ப தேடி வருவாங்க. இதே நகரம் என்று வரக்குள்ள மக்கள் தேடி வர்றது குழந்தைகள் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும். ஆனால் ஃபங்க்ஷன்ஸ் நிகழ்ச்சி வேறு வேறு ஏதாவது ஸ்பெஷலாக அவங்களுக்கு செய்யக்குள்ள அவங்க நிச்சயமாக கலந்து கொள்ளுவாங்க, முழு நன்மையை பெறுவாங்க. இப்போ நாங்கள் இருக்கிற அந்த நிலையத்தில் அவங்க வார நேரம் அந்த சூழலை முழுமையாக அனுபவிக்கணும். அது எல்லாருக்குமே தெரியும், யோகா மூலம்தான் அந்த சூழலை சக்தியாக்கலாம்னு சொல்லி. இப்போ நாங்கள் ஏதாவது ஒரு புதுமையை ஏற்படுத்துவோம். இப்போ வழமையாக நாங்கள் செய்கிறது என்னன்னு சொன்னால் 21 நாள் யோகா பற்றி ஒன்று வந்து அது முழுமையாக மௌனத்தோட நகரும். இல்லாட்டில் நாங்கள் பாபாஸ் ரூம்ல எல்லா சென்டர்ஸ்லையும் பாபாஸ் ரூம் இருக்குது. அப்போ பாபாஸ் ரூம்ல முழுமையாக 24 மணித்தியாலம், சாரி 24 மணித்தியாலம் என்று வராது, காலையில் 3 மணிலிருந்து இரவு 8 மணி மட்டும் அந்த பாபாஸ் ரூம்ல யாராவது இருந்து கொண்டே இருக்கணும். ஏன்னு சொன்னால் சென்டருக்கு வார குழந்தைகளை வந்து நாங்கள் உற்சாகப்படுத்துறதுக்காக வேண்டி அவங்க அவங்களோட ஓன் டைம்ல வந்து இருந்துட்டு போகலாம். மிச்ச நேரத்துல நிலையத்துல இருக்கிறவங்க வந்து அந்த பாபாஸ் ரூம்ல முழுமையா இருக்கணும். ஏன்னு சொன்னா அந்த வைப்ரேஷனு இப்போ சென்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி 1 இயர் தான் இல்லை 2 இயர் தான் சொன்னால் அந்த சூழலை வந்து ஒரு சக்தி மிக்கதான் ஆக்கணும். வாரவங்கள் வந்து ஏமாற்றத்துல போகக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இப்படிப்பட்ட யோகா பட்டியில வந்து நாங்கள் முழுமையாக கவனம் செலுத்துவோம். 21 நாள் யோகா பற்றி, 7 டே யோகா பற்றி. அதே நேரம் நாங்கள் பழைய பாபாஸ் கமிங் வீடியோஸ், அவ்யக்த பாபாஸ் கமிங் வீடியோஸை வந்து சத்தமாக வந்து சென்டரில் போடுறது. என்னென்னு சொன்னால் பாபாஸ் கமிங்ன்றது கடவுள் தந்தை சிவனுடைய வருகை, இந்த உலகமே தேடிக்கொண்டிருக்கிற கடவுள்ற வருகை. அப்போ வர்ற வாய்ஸ் அதை வந்து நாங்கள் போடுற நேரம், அந்த சென்டரில் போடுற நேரம் அந்த வைப்ரேஷனே அது ஒரு நல்ல சூழலை வந்து உருவாக்கும். வாரவங்க வந்து ஒரு ஏதோ பெற்றோம்ன்ற உணர்வோட போவாங்க. நாங்கள் சாதாரணமாக முரளி வாசிக்கிறோம். நாங்கள் முரளியை சாதாரணமாக ஒரு டைமில் வாசிக்கிற நேரமே நிலையத்தில் அவ்வளவு வைப்ரேஷன் இருக்குன்னு சொன்னால் நாங்கள் இப்படியான விஷயங்களை செய்கிற நேரம் இன்னும் வந்து அந்த சூழல் வந்து சக்தி அடையும். இதைத்தான் நாங்கள் எங்களோட சென்டர்ஸில் வந்து செய்கிறோம்.
இப்போ ரேபிட் ஃபயர் கொஷின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்கள் உடனடியாக பதில் சொல்லணும். ஜானகி தாதிஜி.
மனதின் சக்தி.
தீதி நிர்மலா.
கம்பீரம்.
பாபா உங்களை தன்னுடைய சிறப்பான குழந்தையாக தேர்ந்தெடுப்பதற்கு உங்களுடைய சிறப்பம்சமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்?
நேர்மை.
பாபாவுடனான எந்த உறவை நீங்கள் மிகவும் விரும்புகிறீர்கள்?
நண்பர்.
பாண்டவ் பவனில் உள்ள 4 தாமங்களில் உங்களுக்கு பிடித்தது எது?
History hall.
Madhuban என்ற வார்த்தையை கேட்கும்போது உங்களது எண்ணத்தில் வருவது எது?
என் அப்பாட வீடு.